நம்ம வெ ஸ்டோர்ல நான் பர்ச்சேஸ் முடிச்சாச்சு நீங்களும் வாங்க கம்மி விலையில் கை நிறைய வாங்கி எடுப்போம் ஸ்டோர்ஸ் உஸ்மா ரோட் டிநகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி ஒன்று இந்த டெய்லர் மேற்ற பதியில் ஒன்று சொல்லணும் எல்லா விஷயங்களும் எல்லா படத்துலையும் பாத்தீங்கன்னா டெய்லர் எப்படி காட்டும் அப்படின்னா அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் மட்டுமே காமிப்பாங்க ஆனா இதுக்கு நெகட்டிவ்வெல்லாம் காமிச்சி நெகட்டி டெய்லர் ரிலீஸ் பண்ண ஒரே ஒரு நாங்களாக தான் இருப்போம் கரெக்டாக இருக்குது ஸோ அப்புறம் ஒரே ஒரு கேள்வி மட்டும் அவரோட கேட்குறேன் தவறாக தான் மன்னிக்கணும் எங்கிட்ட நாலு கதை சொன்னீங்க கரெக்டுங்களா அதை ரெண்டு கதை தான் இருக்கீங்க ரெண்டு கதை நீங்க எடுக்கல ஏன் என்ன என்ன கேட்காம இருந்த முடிவு நாலு கதை சொன்னீங்க ரெண்டு கதை தான் படத்தை ரெண்டு கதை வரல கதையை மாத்தனீங்க இல்லையா கேட்டிங்களா இல்ல கேட்டீங்களா அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்களே சரி ஓகே இந்த படத்துக்கு பேர் என்ன மாதிரி வச்சீங்களா என்ன படம் என்ன பேரு மாடல் பஞ்சாயத்துன்னு இது மைக்கு

உங்களுடைய பர்மிஷன் தானது என்ன மாதிரி இந்த பர்மிஷன் உங்களுடைய பாலாவின் தந்தியார் ஒத்துக்காடு

இப்போ சேலரிசை பண்ணிக்காங்க ஏன்னா நீங்க அதுக்கு தான் இன்னொரு விஷயம் லாஸ்ட் டைம் கார்த்திக் பேசும்போது இந்த படம் எனக்கு பிடிக்கல அப்படின்னா என்ன திருப்பாவே ஒர்க் பண்ணியிருந்தாரு ஸோ நான் அதை எப்படி பார்த்தேன் அப்படின்னா ஒரு படைப்பாளி ஒரு நீ எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சரி பிஸ்னஸ் ஆகட்டும் வேலையாகட்டும் அதை நம்ம நேர்ச்சியும் அதை லவ் பண்ணணும் ஸோ உங்களுடைய அந்த படைப்புக்கு நீங்க கொடுக்குற அந்த ரெஸ்பெக்ட் இருக்குல்ல உங்களுடைய உயரும் பானமே எல்லை கார்த்திக் நன்றி வணக்கம் சுரேஷ் அண்ணா அவர்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு ஸோ அதுலேயும் நாங்கள் இருக்கோம் நீங்க அவர் மட்டும் தான் பண்றாருன்னு நினைச்சுக்காதீங்க சேர்ந்து தான் பண்றோம் அதனால நான் எழுதுறதா இருந்தால் அதையும் விட்டுறாதீங்க சேர்த்து எழுதிதுங்க ஓகேங்களா கண்டிப்பா ரெண்டு சேர்ந்து தான் பண்றோம் அவரோட ஒப்புதல் சொல்றேன் நன்றி சார் இந்த ஹாட்ஸ்பாட் பாக்கி ரெண்டு கதையை எடுப்பீங்களா

நீங்கள் எந்த மாதிரி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியாகவும் இருக்கலாம் வேற மாதிரியாவும் இருக்கலாம் தெரியல சார் அப்புறம் ஒரு விஷயம் நாங்கள் உங்களை வந்து ட்ரெயிலர் ஆனிச்சப்ப கொஞ்சம் கேட்டோம் வருத்தப்பட்டோம் அப்படின்லாம் சொன்னீங்க அப்புறம் படத்தை இப்போ ரொம்ப பாராட்டினோம் ஆனால் அதை கொஞ்சம் அட்வான்டேஜாக எடுத்துட்டீங்களோ ஏன் சார் ஏன் எப்படி சொல்கிறீங்க இங்கே இருக்க போஸ்ட்ரு பாருங்க பாக்கி எல்லோரும் கையை சும்மா வச்சுட்டு இருக்காங்க அவர் மட்டும் அவர் கையில் மட்டும் அது ஏன் அதை கட் பண்ணியிருக்கலாம் சார் அந்த கேரக்டர் அது சார் அந்த கேரக்டர் தான் படத்தில் இருக்குது எதுக்கு இங்கே மக்களுக்கு தெரியப்படுத்தலாம் சார் எல்லாத்துலயும் புத்தகத்தை படிச்சா எப்படி சார் இல்ல இல்ல அதுவும் பாப்பா தூக்கி வச்சிருக்கீங்க அதெல்லாம் எதாச்சும் அடிக்கிறேன் சார் போஸ்டர் டிசைனர் தான் திட்டணும் சார் வெயில சொல்றாரு நீங்க பாக்காமலா ஓகே பண்ணிருப்பீங்க இந்த அளவுக்கு யோசிக்கல இந்த அட்வான்டேஜ் வேணா நீங்க நல்ல கருத்தை சொல்றீங்க அது நேரடியா வந்துருங்க இந்த மாதிரி நெகட்டிவ் இது அடுத்த படத்துக்கும் பண்ணாதீங்க ஓகே ஓகே கண்டிப்பா இது வந்து நமக்கு எல்லாருக்குமே சின்ன வயசுல இது என்னன்னு தெரியாது ஆனா இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும் சார் ஆனா இந்த அவேர்னஸ் தேவை இல்லை அதுதான் தேவைங்க ஆனால் நம்ம அப்பா நம்ம கையில் கொடுத்தா இதெல்லாம் கற்றுக்கொடுத்தாங்க அது கரெக்ட்டு தான் அதுக்காக கேட்குறோம் சரி எனக்கு நானே மீடியாவில் கொஞ்சம் ஜாலியான பர்ஷன் தான் ஓகே எனக்கே ஒருத்தர்னா மற்றவங்க நாமே யோசிச்சிக்கிறேன் சரி வேறு வாழ்க்கையை யோசிச்சுக்கலாம் தேங்க் யூ தேங்க் யூ ம் ஆ ஜனனியார் பேசும்போது சொன்னாங்க ஒருத்தர் டயலாக்லாம் என்னால் பேச முடியாமல் இருந்தது அந்த டயலாக்லாம் மாற்ற சொன்னேன் அப்புறம் ஒழுங்கிற டயலாக்லாம் கொடுத்தீங்களேன் அவனுக்கு எந்த டயலாக் அவங்க மாற்ற சொன்னாங்க சார் மூணு வருஷம் முன்னாடி எடுத்த கதை இது மூணு வருஷம் நாலு வருஷமா அதனால ஞாபகம் இல்ல சார் என்ன டேலாக் கொடுக்கணும் என்ன நீங்க பேசணும் சார் நிஜமா ஞாபகம் இல்ல பட் எனக்கு ரெண்டு மூணு லைன்ஸ் வந்து கொஞ்சம் மாத்த ஞாபகம் அதனால தான் பண்ணேன் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிட்டனும் அப்படின்னு மற்றபடி வேற எதுவும் இல்லை நிறைய கேள்விகள் கேட்டுட்டே இருந்தேன் இது எப்படி இருக்கும் இது எப்படி போகும் அந்த மாதிரி ரொம்ப அவரை கேள்வி கேட்டுட்டே இருந்தேன் மேபி அதுதான் அவர் கொஞ்சம் இரிட்டேட் ஆயிருக்குமோ அப்படி சொல்லி நான் சொன்னேன் இதுல ஒரு கேள்வி கேட்டு அப்படிலாம் எதுவுமே தப்பாக இல்லை கவலைப்படாதீங்க சரி கதை வந்து இது வரைக்கும் நான் பண்ணாத கதையா இருந்தது அண்ட் ஆல்சோ ஒரு எண்ட்ல வந்து ஒரு நல்ல விஷயம் டெலிவர் ஆகுது ஒரு நல்ல மெசேஜ் ப்ரீச்சியா இல்லாம சீன்ஸா கன்வே ஆகுது சோ நான் வந்து ஒரே மாதிரி படங்கள் பண்ணாம சம்திங் ஒரு போல்ட் கேரக்டரா இருந்தது ஸோ அதனால பண்ணணும்னு நினைச்சேன் ஆன் ஆன் வெபர் சார் ஆமாம் சார் நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அந்த மாதிரி ஒரு விஷயத்த கேள்விப்பட்டேன் சார் அப்போதான் எனக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்றதே தெரிய வந்தது ஸோ அதுக்கப்புறம் கதை எழுதும்போது நேச்சுரலி அது வச்சா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு சார் அதனால சார் சரவணல் ஓடிடி ப்ரொடியூசர் தான் சொல்லணும் ஓடிடி ஆ டாக்ஸ் போயிட்டு இருக்கு சார் ப்ராப்ளி வித்இன் வீக் ஒரு நல்ல சரவணல் சரவணன் சரவணன் வணக்கம் சார் வணக்கம் சார் கொஞ்ச நாள் காணும் நீங்க சினிமா ஃபீல்ட்லயே ரொம்ப நாள் வெயிட் பண்ணி நல்ல படமா தான் பண்ணிருக்கீங்க ஆனாலும் வயிட்டான கேரக்டர் ஆனா உங்க வீட்டுல என்ன சொன்னாங்க நம்ம வீட்டுல என்ன சார் என் வீட்டுல கனவும் கற்பனை தான் சார் யாரு இல்லை சார் இன்னும் ஒரு டைம் கூட கல்யாணம் பண்ணல சார் அதான் கேரக்டர் பண்ணுறது பார்த்தேன் நம்மளும் யாரு முடிக்க ஒரு கால் கூட வந்ததே இல்லையே நான் கிட்ட சொன்னேன் எப்படிதான் கால் பண்ணுவாங்களா விக்கி ஆமாண்ணே எனக்கும் யாரும் கால் பண்ணும்போதுலாம் வந்ததே இல்லை விக்கி அப்படின்னா அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேங்கிட்டான் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் கூட அவருக்கு அந்த ப்ரொடியூசர் படம் பேர் தான் ஹாட்ஸ்பாட் வச்சாங்க கொஞ்ச நேரத்துல இந்த இடத்தையும் ஹாட்ஸ்பாட் ஆக்கிட்டீங்க டேரக்டர் கொஞ்ச நேரத்துல சூடாயிருப்பா போலா ஐயோ என்னடா என்ன கேள்வி கேட்கறாருன்னு என்ன அவ்வளவு கோவம் செகண்ட் கதை ரெண்டு கதையை எடுக்கலன்ற கோவமா இல்ல எடுன்ற கோவமா இல்ல எடுன்ற ஆதங்கம் ஏன்னா அந்த ரெண்டு கதை ரொம்ப நல்லா இருக்கும் அது வேற லெவல்ல இருக்கும் நான் இன்னொரு விஷயத்தை சொல்ல மாட்டேன் விக்னேஷ் கார்த்திகை பத்தி

நான் கொஞ்சம் <laughs> <Database> <laughs> நமக்கு ஆண் புத்தி ஜாஸ்தின்னு வச்சுக்கோங்களேன் ஆனால் நமக்கே தோணுது அப்படிங்கிற அது எப்படி அதை கரெக்டாக பதமாக என்ன மாதிரி ஆள் கூட ஒத்துக்கிற மாதிரி எடுத்துருந்தீங்க இல்லையா அது வந்து உண்மையாக நீங்கள் அந்த மாதிரி கேரக்டர் யாராவது சந்திச்சிருக்கீங்களா இல்லை கற்பனை இல்லை சார் எல்லாருமே நானும் வள வளர்ந்த பீரியடில் ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருந்திருப்பேன்ல ஒரு கட்டத்துக்கு அப்புறம் புரிதல் வந்து இல்லை இது தப்பு இது சரி அப்படின்னு தோணி அங்கேருந்து மாறுறது தான் சார் ஸோ செல்ஃப் ரியலைசேஷன் தான் மெயின் சார் ஜி அந்த பாட் அதான் அந்த காண்டம் வச்சிருக்க சீன்ஸு

அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சோ ஏதோ நம்ம ஓரளவு ஏன்னா இந்த படத்துல ஒரு சீன்ஸ் வந்து அம்மாவே காட்டியிருப்பீங்க லாட்ஜ்ல காட்டுற மாதிரி அது பெரிய விஷயம் அந்த சீக்வன்ஸே வந்து தாங்க ஏன்னா அது அப்புறம் கட் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்க வேற மாதிரியான இது காமிப்பீங்க அந்த சீன் போதே பயங்கர இது என்ன பேசுவாங்களோ மாதிரி எனக்கு அந்த அந்த காமெடி போர்ஷன் சார் அது மட்டும் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது இது வந்து கொஞ்சம் அப்படி போனாலுமே ரொம்ப என்னடா இதுன்ற ஒரு ஃபீல் வந்துருமோன்ற ஒரு பயம் இருந்தது ஆனா எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது சரி பரவாயில்ல எனக்கு பிடிச்சிருந்தது எழுதும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது பரவாயில்ல அப்படின்னு விட்டேன் ஆனா ஒருத்தர் கூட அதை ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லல தேட்டர்ல பயங்கரமான ரெஸ்பான்ஸ் அந்த சீனுக்கு இருக்கு சோ

யோசிச்சதுக்கு அப்புறம் ஆமா சார் ஹாஸ்பாட் டூ நான் தாங்கல என்ன யோசிக்கவே இல்லை வெறும்னா விட்ட ரெண்டு கதை அது போக ரெண்டு கதை அப்படிதான் இருக்கு அந்த கனெக்டிங் பாயிண்ட் இன்னொன்னா ஆக்சுவலி இந்த படம் முதல்ல பண்ணும்போது தனித்தனியா நாலு கதையா தான் இருந்தது சில்லுக்கரப்பட்டி மாதிரி தான் இருக்குது சில்லுக்கரப்பட்டி மாதிரி லவ் ஸ்டோரிஸ் மாதிரி தனி நாலு தான் இருந்தது ரிலீஸ்க்கு ஒரு நாற்பது நாள் முன்னாடி தான் அந்த டைரக்டர் ப்ரொடியூசர் கிட்ட சொல்ற அந்த கதையை எழுதி கனெக்டிங் பாயிண்ட்டை வச்சு இன்டர்வியூலா வச்சு அது நாற்பது நாள் முன்னாடி எழுதி அங்கிருந்து ஒரு வாரத்துல ஷூட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் முடிச்சு டப்பு டப்புன்னு ரிலீஸ் பண்ணதான் அது லாஸ்ட் மினிட் ஐடியா தான் இது நல்ல ஐடியா இருக்கு சார் மேபி இதை யூஸ் பண்ணிக்கிறேன் ஆமா இந்த கொன்சிடென்ஸ் நாலும் யோசிக்கல அது இது இனிமேல் தான் சார் யோசிக்கணும் அது மாதிரி டேரெக்ட் சார் மூணு நாள் புரீஷர் இருக்காங்க உன்னை நடிக்க வைக்கணும்னா நீங்க ஒரு பத்து லட்சம் நீங்க ஒரு இருபது லட்சம் அப்படி தனியாகவும் போட்டுடலாமே மீட்டரு நோக்கமுன்னா அவரை மட்டும் நடிக்க வச்சிருந்தீங்கல்ல அதை கேட்கறேன் அது இருக்கட்டும் ஒரே ஒரு கொஸ்டினு இந்த படத்துல லாஸ்ட்டா அந்த உங்கள் லட்சுமி கேரக்டர் அந்த கலையரசன் அந்த கேரக்டர்ல மீடியாக்கள் அதாவது டிவி மீடியாவை டேரியாக பண்ணியிருந்தீங்க இதுக்கு முன்னாடி லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்க எபிசோட மட்டும் வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க அருவி ஆனால் சொல் சொல்வதெல்லாம் உண்மை அதை அந்த அருவி அந்த கேரக்டர் ஆனால் வந்து நீங்கள் வந்து டேரிங்க உனக்கு மீடியா சைட்லேருந்து சப்போர்ட் நல்லாவே இருக்குது டிவி மீடியா சைட்லேருந்து யாராவது என்னப்பா ஏன்னா நீங்களும் டிவி மீடியாவில் விலை பார்த்ததாக கேள்விப்பட்டேன் நான் என்னப்பா அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு யாராவது வருத்தப்பட்டாங்களா இது ஒரு கேள்வி அப்புறம் இன்னொரு கேள்வி அதையும் கேட்டுறேன் நான் என்ன முடிச்சு முடிக்க சொல்லிட்டாங்க இன்னொரு கேள்வி இன்னொரு கேள்வி அதாவது இந்த படம் நீங்கள் இப்போ தவிக்கிறீங்களே இந்த செகண்ட் வீக்கு புஷ் பண்ண வேண்டியிருக்குது படம் நல்லாயிருக்குன்னு டாக் போய் இப்போ தான் மக்கள் வர்றாங்கன்ட்டு இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் இன்னும் கொஞ்சம் மொத வாரமே ரீச் இன்னும் பெரிய லெவலில் இருந்திருக்கும் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்ச ஸ்டார்ஸ் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற ஃபீல் எங்கேயாவது உங்களுக்கு ஏற்பட்டுதான் ஏன்னா இப்போ ஒரு இப்போ ஜிவி பிரகாஷ் பார்த்தீங்கன்னா முதல் நாளே கொஞ்சம் டூ அவருக்கு ஒரு வேல்யூ இருக்கிறதுனால உங்களுக்குமே அந்த ஐடியா இல்லாது ஏற்பட்டிருக்கும் ஆனால் இந்த படத்துக்கு இப்போ தான் கூட்டம் வருது அதனால் ஒரு தேட்டரு கிடைக்க மாட்டேங்குது வருத்தப்பட்டீங்க இந்த ப்ரொமோஷன் சைடு இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு டெய்லி டெய்லியில் விளம்பரம் கொடுத்துட்டு ரெண்டு டிவியில் விளம்பரம் கொடுத்தா பத்தாது அது கொஞ்சம் வீக்காக இருக்குதோன்னு எனக்கு தோணுச்சு அதை பற்றியும் சொல்லணும் கொஞ்சம் ஓகே முதல் கேள்வி மீடியாவில் இருந்து யாரும் எங்கிட்ட பேசலை நான் ஃபுல் மீடியாவையெல்லாம் எதுவும் தப்பாக சொல்ல அது அதில் அந்த அந்த மாதிரி ஷோ அதுவும் அந்த மாதிரி சொல்ல குழந்தைங்கள இப்படி யூஸ் பண்ணுறது மட்டும் தான் தப்புன்னு சொல்லியிருக்கேன் அவங்க தப்பா யூஸ் பண்றாங்கன்றத நான் சரியா சொல்லியிருக்கேன் என்கிட்ட யாரும் பேசுறேன் சார் ப்ரமோஷன் வந்து தெரியல சார் நல்லாதான் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் அதாவது சின்ன படம் சின்ன ப்ரொடியூசர் அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை கரெக்டா பெரிய ப்ரொடக்ஷன் தான் அது டோட்டலா வேற சின்ன படம் சின்ன ப்ரொடக்ஷன் அவங்க ஏற்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கேன் ஆடியன்ஸ் வந்து நீங்க அடியே கம்பேர் பண்ணி சொன்னீங்க இந்த வாரம் வெள்ளிக்கிழமே ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு எல்லா ஷோவுமே வெள்ளிக்கிழமே சாட்டர்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு இப்பவே சண்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு ஸோ அந்த வகையில பயங்கர ஹாப்பி தான் நான் ஆதங்கமா என்ன சொல்றேன் அப்படின்னா ஹவுஸ்ஃபுல் எல்லா ஷோவும் நாளைக்கு ஷோ இன்னைக்கே ஹவுஸ்ஃபுல்லாது ஆனா ஷோஸ் கம்மியா இருக்கு ஆடியன்ஸ் தேட்டருக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு தேட்டர்ல ஷோஸே ரொம்ப கம்மியா இருக்கு இப்போ லூக்ஸ்ல மூணு மணி ஷோ இருக்கு அதுக்கப்புறம் ஈவினிங் ஷோ நைட் ஷோ இல்லை அந்த தேட்டரில் பார்க்கணும் அந்த ஏரியாவில் பார்க்கணும் நினைக்கிறவனுக்கு வேற ஷோ அவ இருந்து இங்கே ஆம்பா மாலுக்கு வரணும் இல்லைன்னா நைட் ஷோ மெரினா மால்ல இருக்கு மெரினா மாலுக்கு போனோம் வேற இங்கே அதான் ரொம்ப கம்மியான ஷோஸ் இருக்குது அதான் தேட்டரு சைட்லையும் டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லையும் ஷோஸ் கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன படங்கள் சர்வைவ் ஆகும் இது எல்லா சின்ன படம் சார்பாக தான் நான் சொல்றேன் படம் நல்லா இல்லைன்ற பட்சத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது பட் நல்லா டாக் இருக்கு வேர்ட் ஆஃப் மவுத் நல்லா இருக்கு மக்கள் வந்து பார்க்குறாங்க எல்லாமே பாஸ் ஹவுஸ் ஷோஸும் ஹவுஸ்ஃபுல் ஆகும்போது ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்றதான் ரெக்வஸ்டா சொல்கிறேன் சார் சொல்லுங்க சார் சார் எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல அதனால மஞ்சுபல் வாய்ஸ் கமல் சார் பார்த்து அந்த மாதிரி சொல்ற மாதிரி யாராவது பார்த்து சொன்னாங்கன்னா சந்தோஷமா இருக்கும் ஆ பாலா சக்தி சார் பார்த்தாரு சார் பார்த்துட்டு அவரு ரொம்ப பிடிச்சிருக்கேன் வீடியோ கொடுத்துருந்தாரு டைரக்டர் இன்மேன் ஷோல பேரரசு சார் அப்ரிசேட் பண்ணாரு அயோத்தி டேரக்டர் வந்துருந்தாரு ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் ஆனால் தனியாக அவங்களா பார்த்துட்டு எனக்கு காலேஜ் வந்து இன்னும் வரல சார் அதான் பார்த்தாங்களே தெரியல ஸோ மேபி அவங்களுக்கும் இந்த ட்ரெய்லர்னால ஒரு ஹெசிடேஷன் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் ஆனா அப்படி கிடையாது அதான் இது முழுக்க முழுக்க குடும்பங்கள் பார்க்க வேண்டிய குழு குடும்பங்கள்லாம் குழந்தைகள் அல்லாது குடும்பங்கள் பார்க்க வேண்டிய படம் ஸோ இது முடிஞ்ச அளவுக்கு அதை புஷ் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும்

ரொம்ப வேற லெஸ் வேறேன்னு சொல்றவனோட ஐடியாலஜி பற்றி தான் ஸோ அதுதான் மெயினான ஒரு விஷயமா